அஞ்சு மணில இருந்து இங்க தான் உட்காந்துருக்கேன். பாப்போம் என்ன சொல்லுதாருன்னு.
அத்தை பாட்டி எதுக்கு தெரியுமா முன்ன உட்கார வச்சிருக்கேன்? நம்ம தான் முத பரிசை தூக்குறோம், சரியா? ஓடி போய் வாங்கிடணும்.
ஆ சரிடி சரிடி, எடி பரிசுலாம் வந்துட்டு இருக்கு.
அத்தை பாட்டி அந்த பீரோல தூக்குதோம் தூக்குதோம் தூக்குதோம்.
குத்து விளக்கே அஞ்சடி இருக்கும் போலயே, நல்ல பெரிய குத்து விளக்கா இருக்க. ஆ சரி சரி சரி, இது கிடைச்சாலும் போதும்.
நல்ல பெரிய பீரோலா இருக்கு. மூணு பேர் துணி நல்லா மடிச்சு வச்சுக்கிடலாம். அழகான கலரா இருக்க. பரிசு கண்ணு மாடி வச்சதும் எல்லாத்துக்கும் ஆசையா தான் இருக்கு. சரி, அவர் என்ன முடிவு பண்ணிருக்காரோ பாப்போம்.
நான் கோல போட்டியில கலந்துக்கவே இல்லை தெரியுமா? எனக்கு ஒரே எரிச்சலாயிட்டு சாணி அள்ளி சாணி அள்ளி சாணியில தான் கோலம் போடணும்னு நினச்சேன்.
நல்ல வேலை பனிக்குட்டி, அப்படி எதுவும் நடக்கல. nettavalli, நானும் உனக்கு நைட் ஹெல்ப் பண்ணல, அதுக்கப்புறம் தானே நான் போய் தூங்குனேன்.
ஆமாட்டி ஆமாட்டி தங்கம், நீயும் ஹெல்ப் பண்ணட்டி. எதுக்கு கிடைச்சாலும் பரிசுல பாதி பாதி. நீ உன் பாதி துணியை கொண்டு வந்து வச்சுட்டு போ, அவ்வளோதானே.
<laughs> நல்ல கனவு கண்டுட்டு இருங்க, எனக்கு தான் பரிசு வரப்போகுது.
மேடம், நான் என் சொந்த காசு போட்டு செலவில் வருஷம் வருஷம் பொங்கலில் கோலப்போட்டி நடத்துவேன், பாட்டு போட்டிலாம் நடத்துவேன். இந்த வருஷம் வைக்க முடியல, கோலப்போட்டியாக நடத்தியாச்சு. ரிசல்ட் சொல்லணும், பரிசெல்லாம் கொண்டு வச்சாச்சு. நீங்கள் சும்மா ஒரு கெஸ்ட்டாக வாரியலா?
பரவாயில்ல சார், நீங்க போயிட்டு வாங்க.
இதுக்கு முன்னாடி நம்ம ஊருக்குள்ளே நீங்கள் ஒரு சின்ன பிள்ளை கணக்காக தெரிஞ்சியோ, இப்போ நீங்கள் ஒரு ஆபீசரு வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கேன். வாங்களேன்.
ஆ சரி சார். என்ன காமாட்சி அக்கா, நீங்க போட்டியில கலந்துக்கல போல?
ஆமாமா, நமக்கு எதுக்கு? நம்ம போட்டோ நம்ம ஜெயிச்சோம்னா அவங்க பொண்டாட்டிக்கு பரிசு கொடுத்துட்டாவுன்னு சொல்லுவாவோ. நான் அதில் போட்டிக்கு வரலன்ட்டேன்.
நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான். ச போட்டினா எல்லாரும் சேர்ந்து போட்டி போட்டிருக்க வேண்டியதானே. அது எதுக்கு இவங்களுக்கு முதல் பரிசு அடிச்சிருமா, புருஷன் கொடுத்துருவாங்களாம், நாங்கெல்லாம் தப்பாக நினச்சிருவோமா? ஏன் காமாட்சிக்கா கலர் கலர் ரீல் விடுதியோ?
இங்க உனக்கும் உன் கூட்டாளிக்கிட்ட எனக்கு பேச்சே கிடையாது பத்துக்க. அப்படி சொல்லு ராசாத்தி, இங்க வந்து உட்காருட்டியன்ட்ட.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்துட்டியோ? நம்ம ஊருக்கு புதுசாக வந்திருக்கிற இந்த விஏஓ மேடம் முனிஸ் இருக்காவல்ல, இவங்களை வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக நம்ம பரிசளிப்பு விழாவுக்கு நான் வந்து கூப்பிட்டுருக்கேன்.
எம்மாடி, நான் கலந்துகிட்ட போட்டியில என் பிள்ளை தலைவர் மாதிரிலாம் வந்திருக்கா என் தங்கம்.
என்னை கேவலப்படுத்துறதுக்குன்னே இந்த ஆளு தெரியுறாரு. சி, நாம மேல உட்காருவாள், நம்ம கீழே உட்காந்து பார்க்கணுமா? ஒரு தராதரம் வேண்டாம்.
காமாட்சி அக்கா எங்கே போறீங்க? காமாட்சி அக்கா எங்கே போறீங்க?
சி, இந்த மாதிரி கேவலமான ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிற அளவுக்கு நான் தரம் தாழ்ந்து போகல.
நீங்கள் என்னமும் தாழ்ந்து போங்க, மறைக்காதீங்க, மண்டை மறைக்குதுமா.
காமாட்சி எதுக்கு பாதியில் ஓடுத?
வேணுக்கிட்டே நீ அசிங்கப்படுத்துறதானே இப்படி பண்ணிட்டு அலைதிரு. வீட்டுக்கு வார உமருக்கு இருக்கு.
சார், நான் வேணா போட்டுமா?
நீங்கள் உயர்ந்த அதிகாரி, நீங்கெல்லாம் போக வேண்டாம், உட்காருங்க. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே கோலம் நல்லா அழகா அருமையாக போட்டிருந்தியோ. இருந்தாலும் நம்ம ஏதாவது மூணு பேர் தானே செலக்ட் பண்ணணும் அப்படி நான் பார்த்து இன்னைக்கு பூரா உட்காந்து யோசித்து கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்கேன். அதில் யாரும் எதுக்கும் வருத்தப்படவோ, தகாத வார்த்தையில் தலைவர்னு கூட பார்க்காம திட்டுறதோ, அவமரியாதை பண்ணுறதோ, என்னைய அசிங்கமாக கிழிக்கிறதோ கூடாது.
இதெல்லாம் நம்ம தான் செய்வோம். நம்மளை குத்துற மாதிரி சொல்லுதாருன்னா அப்போ நமக்கு பரிசு இல்லையா?
அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க தலைவரே. நீங்க வந்து யாருன்னு முதல்ல சொல்லுங்க.
இல்லை, சில ஆளுவோ பண்ணுவீங்க, உங்கள் குரூப்லேயே இருக்காவோ எனக்கு தெரியும். போகும்போது கல்லை கொண்டு அடிக்கிறதும், நம்ம பைக்கை விட்டுட்டு போனால் காற்றை பிடுங்கி விட்றதும், பரிசு கொடுக்கலங்கிற கடுப்பில் நம்மளை நல்லா நிறைய இத்தனை வருஷம் கொடுமையெல்லாம் அனுபவிக்க தான் செஞ்சுருக்கேன். அதான் இந்த வருஷம் மனசு விட்டு பேசிருமேன்னு பேசுதேன்.
கன்ஃபார்மாக நான் தான் நான் தான் அந்த சேட்டையெல்லாம் பண்ணியிருக்கேன். அப்போ எனக்கு இல்லைன்னு நினைக்கேன். அதான் இவர் இப்படி சொல்லுதாரு. எனக்கு பரிசு கொடுத்தா நான் ஏன் இதெல்லாம் பண்ண போகிறேன்? அப்போ பரிசு இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ மூணு இடத்துலையுமே நான் இல்லையா? இருக்கட்டும், காற்றை பிடுங்கி விட்டுருவோம்.
இது கூட பரவாயில்ல. போன வருஷம் பொங்கலுக்கெல்லாம் நான் பரிசு கொடுக்கல, எதிர்பார்த்த ஆட்களுக்கு கொடுக்கலங்கிற கோவத்தில் எங்கள் வீட்டு தண்ணி வர்ற கனெக்ஷன் எல்லாம் ஆஃப் பண்ணி விட்டு பாத்ரூம் எல்லாம் நான் போய் உள்ளே மாட்டிக்கிட்டு ரொம்ப திண்டாடி போனேன். இதே மாதிரி நிறைய பண்ணிட்டாவோ. ஒருக்கா பஞ்சாயத்து ஆஃபீஸ் உள்ளே வச்சு என்னைய பூட்டி போட்டுலாம் போயிருக்காவோ. நான் தட்டி போன் அடித்து அப்புறம் ஒருத்தரையா வர சொல்லி திறக்க விட்டேன். அதனால யாரும் அந்த மாதிரி சங்கடப்படுத்திடாதியோ.
பாவம் இந்த மனுஷன் ரொம்ப அடி வாங்கிட்டாரு போலயே.
தலைவரே, ஊழ மூக்கு தலைவரே, வள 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 கொல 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 கொலன்னு பேசாம விஷயத்தை முடிச்சு விடுங்க.
சரி, மூணாவது பரிசுல இருந்து ஆரம்பிப்போம். முனிஸ் மேடம், நீங்கள் தான் பரிசு எடுத்து கொடுக்கணும். மூணாவது பரிசு கீதா.
ஐயோ நான் தான் நான் தான் நான் தான் அம்மா என் வாழ்க்கையில நான் முதல் தடவையா பரிசு வாங்குவேன். எனக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்டமே கிடையாது. நல்ல புருஷன் கிடையாது, அம்மா அப்பா கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அம்மா எனக்கு முதல் தடவை அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கே. போட போட போடே, டும் கடக்கா டும் கடக்கா டும் கடக்கா. தாங்க தாங்க தாங்க, காட் பாக்ஸ தாங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து என்னை பெருமைப்படுத்திய பஞ்சாயத்து தலைவர் ஊழமுக்கு தலைவர் அவர்களுக்கு என்னது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி நன்றி நன்றி. அடைச்சது அடைச்சது லக்கி பிரைஸ், அடைச்சது அடைச்சது லக்கி பிரைஸ்.
கீதாக்காகே கிடச்சிருக்கு, நமக்கு கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்கும். முதல் பரிசு எனக்கு தான். அத்தை பாட்டி ரெடியாக இருங்க.
இரண்டாவது பரிசு பங்கஜம்.
ஏ எங்க பங்கஜக்கா பங்கஜக்கா டும் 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 டும்.
இந்தாங்க அக்கா ரெண்டாவது பரிசு. இந்த ரெண்டாவது பரிசை உன் கையால வாங்க எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா முனிசு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு டி. எனக்கும் தான்க்கா. இளிச்சக்கா பத்தியலா, உங்க மவ கையால எனக்கு பரிசு கிடைச்சிருக்கு பத்தியலா? அந்த குடுப்பனெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? நல்ல கோலம் போட்டுக்கலாம்ல. நேத்தே சொன்னா நல்ல கோலம் போடுங்க போடுங்கன்னு. இல்லாட்டி ரெண்டாவது பரிசு மூணாவது பரிசு அதை வாங்கிருக்கலாம்ல.
ஆமா, எனக்கு கொடுத்து வைக்கலையா, என் தங்கம் கையால வாங்க. சரிட்டு எனக்கு முதல்ல நீங்க வாங்கிக்கிடுங்க.
கடைசியாக அந்த முதல் பரிசை அறிவிக்கும் நேரம் வந்துட்டு.
சட்டு புட்டுன்னு நெட்டவள்ளின்னு சொல்லி முடிங்க.
இவ்வளோ நேரம் பயந்தது இவ்வளோ நினச்சிதானே பரிசு கொடுக்கலன்னு என்னென்னலாம் என்னை செய்ய போறானே தெரில, பயமா இருக்கு. முதல் பரிசு மது.
ஐ, எங்க மதுவா?
பஞ்சாயத்து தலைவரை மது வாங்க போய் தப்பிச்சிரு, இல்லைன்னா இன்னைக்கு நடந்திருக்கிறதே வேற.
எம்மா என் பிள்ளையா மொத பரிசு, ஏ தங்கா நான் வாங்கினானா நீ வாங்கினானே? எட்டி nettavalli நமக்கு தாண்டி பரிசு, எப்படி பார்த்தாலும் நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கு.
ஆமா அத்தை பாட்டி, அதான் கம்முன்னு இருக்கேன். இல்லைன்னா இன்னைக்கு பாருங்க தாறு மாதிரி தக்காளி சோற சம்பவம் பண்ணியிருப்பேன்.
எதுவும் பண்ணிராத, தீர்ப்ப மாத்திர போறாரு, நம்ம வீட்டு பிள்ளைக்கு தான்.
ஆமா ஆமா ஆமா, பீராவை கொண்டு நம்ம வீட்டில் வச்சிருட்டி, உனக்கு ஒரு அடுக்கு, எனக்கு ஒரு அடுக்கு, அத்தை பாட்டிக்கு ஒரு அடுக்கு, செர்லின் பாப்பாக்கு ஒரு அடுக்குன்னா துணி வைக்க.
<laughs> சரி அண்ணி. இந்தாங்க மது, இத உங்களால தூக்கிட்டு போக முடியுமா? <laughs> முடியாது முனிஸ், அப்புறமா வண்டி வச்சு எடுத்துக்கிறேன். உன் கையால வாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த பேதி எடுப்பான் பஞ்சாயத்து தலைவர் கடைசியில் நமக்கு கொடுக்கலையே.
இத்துடன் இந்த விழா இனிதே முடிகரைகிறது. நல்லபடியாக அமைதி காத்த மக்கள் அனைவருக்கும் எனது நன்றி. எதுவும் தப்பு இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆமா, சீமையில் இல்லாத கோலை போட்டியை வச்சுக்கிட்டான் இவனை. இவன் மண்டையும் இதுக்கு ஒரு ஆளு ஒரு சஜ்ஜி வேற. ஆமா, நல்ல ஒரு கோலம் போட்டவளுக்கு கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. வாயை பாரு, ஒரு வயசானவங்க கஷ்டப்பட்டு போட்டாவனா அவங்களுக்கு ஒரு முதல் பரிசை கொடுக்கணும். எனக்கு இந்த பனி மலருக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு சின்னஞ்சிறுசுக்கெல்லாம் கொடுக்காம பாரு கிறுக்க.
கூட்டம் களையட்டும். விழா முடிந்தது.
சரி சார், நான் கிளம்புறேன்.
ஆ சரி மேடம்.
சார், உங்க பொண்ணு மாதிரி தானே சார் நானும். எப்ப பார்த்தாலும் மேடம் மேடம்னு கூப்பிடுறது ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. இந்த மாதிரி வெளி இடத்துல சும்மா பேர் சொல்லியோ இல்லைன்னா மா போட்டோ கூப்பிடுங்க.
இருந்தாலும் உயர்ந்த அதிகாரிலாமா?
ஆ, இந்த மாதிரி மா போட்டா கூட போதும். நீங்க மேடம் மேடம்ங்கிறது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு சார்.
சரிம்மா, நான் இந்த மாதிரி இடங்கள்ல அப்படி கூப்பிடுதேன்.
நான் போயிட்டு வரேன் சார்.
ஆ நீங்கள் போங்க, நான் வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
சார், வீட்ல சாப்பாடு இருக்குமா?
<laughs> ஆமாம், மோரையை தூக்கிட்டு தானே போயிருக்கா. பரவாயில்ல, கடையில் சாப்பிட்டுக்கிட வேண்டியதான், வேற என்ன செய்ய.
<laughs> சரி சார்.
உங்களுக்கு சிரிப்புலாம் வருமாமா?
<laughs> நானும் மனுஷி தானே சார், சிரிப்பும் வரும். வாழ்க்கையில நிறைய கஷ்டம் மட்டுமே பட்டுட்டேன், சிரிக்கிறதே மறந்து போச்சு. ஏதோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்க. எங்க அம்மா எனக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருப்பாவோ, <laughs> சிரிச்சிட்டே இருக்கும்.
உங்கள் அம்மா வெள்ளந்தியான ஆளு, நல்லபடியாக பார்த்துக்கிடுங்க. கடவுள் உங்களை உயர்த்தியிருக்காங்க.
ஆமா சார், எனக்கு முதல்ல உயிர் எங்க அம்மா தான் சார்.
இப்படி பிள்ளை கிடைக்க உங்கள் அம்மா தாம்மா கொடுத்து வச்சிருக்கணும்.
<laughs> சரி சார், நான் வாரேன்.
சரி, பரிசு வாங்கினவங்க சந்தோஷமா கிளம்புதியோ, மற்ற ஆட்கள் எதுவும் கோவகவப்படாம பார்த்து போயிட்டு வாங்கண்ணே. கூட்டத்தை கலைச்சிருங்கம்மா, அங்கங்கே மீட்டிங் போடாதியோ, ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணிடாதியோம்மா.
ரொம்ப பயப்படாதுங்க, அந்த மாதிரிலாம் நடக்காது. நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க, காற்று வரட்டும்.
இது மட்டமான லோ கிளாஸ் பீரோ. ஏட்டி மது, இதெல்லாம் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடாத பத்துக்க.
என்ன சம்மந்தி அம்மா ஓவரா பேசுதீங்க? அவளுக்கு கிடைச்ச பரிசு அவ தூக்கிட்டு வருவா. தூக்கிட்டு வரக்கூடாது, அவ தூக்கிட்டு வரக்கூடாது. ஓவரா தான் போயிட்டு இருக்கோம்.
பொண்ணு கொடுத்த இடம்னு கொஞ்சம் பார்த்து நடந்து இருங்க, ரொம்ப பேசாதுங்க.
பொண்ணு கொடுத்த இடம்னா ஒரு காலே விழுந்து கிடக்க முடியும்? ஹ, தப்பு பண்ணாதான் பயப்படணும், சும்மா பயப்படணும் அவசியம் இல்ல. எட்டு மாது, நீ பயப்படலாம் வேண்டாம், நீ தைரியமா பீரோ எடுத்துட்டு போ. என்ன சொல்லுதாவோ நான் பாக்க.
அவன் பரிசு கொடுக்காம கேவலப்படுத்திட்டான். இவ எல்லாரும் முன்னாடி பேசி கேவலப்படுத்துறா. என்னென்ன ஒளிஞ்சு போறாளுவோ.
மது, ஒரே ஜாலி தான். தலை பொங்கல் பரிசு கிடைச்சிருக்கு. ஆ பொங்கல் முடிஞ்சது நல்ல நாள் பார்த்து இந்த பிள்ளைக்கு சாந்தி முகூர்த்தம் வைக்க சொல்லணும். கிளவி ஓவர் ஆடுதா. ஆமா, ஒரு குழந்தை குழந்தைன்னு வந்தாதான் கிளவி கொட்டத்தை அடக்க முடியும்.